ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவிருக்கிற பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது சங்கீதத்திலே எட்டாவது வசனம், கர்த்தர் மேல் நம்பிக்கையாய் இருந்தானே அவர் இவனை விடுவிக்கட்டும், இவன் மேல் பிரியமாய் இருக்கிறாரே, இப்பொழுது இவனை மீட்டு விடட்டும் என்றார்கள். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்படும் பொழுது பேசப்பட்ட ஒரு வார்த்தை இங்கே தாவீதுக்கு நடந்திருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, தாவீது கர்த்தர் பேர் நம்பிக்கையாய் இருந்தது மாத்திரமல்ல, தாவீது கர்த்தரையே சார்ந்து வாழ்ந்தான். கர்த்தர் தான் தெய்வம் என்று சொல்லி வாழ்ந்தான். கர்த்தரை எப்பொழுதும் தனக்கு முன்பாக வைத்து வாழ்ந்தான். தாவீதுடைய வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே, ஆஹ் அவனை குறித்துதான ஒரு நல்ல சர்டிபிகேட்டை கர்த்தர் கொடுத்திருந்தாரு. என்னன்னா, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி. அப்படி என்று சொன்னால், நம்பிக்கையை காட்டிலும் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷன் தாவீது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மனுஷனை பார்த்து சொல்லுகிறார்கள், இவன் தேவன் பேர் நம்பிக்கையா இருந்தானே, தேவன் இவர்களை விடுவிக்கட்டு, இவரை விடி இவனை விடுவிக்கட்டும் என்று சொன்னார்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவனை சார்ந்து வாழ்கிற ஒவ்வொரு மனுஷர்களையும் விடுவிக்க இயேசு போதுமானவராய் இருக்கிறார். அதுவும் இயேசு கிறிஸ்துடைய இருதயத்துக்கு ஏற்ற வண்ணமாக. மோசேயை பார்த்து கர்த்தர் சொன்னார், இவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன் என்று சொல்லி. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை தானியேலை பார்த்து சொன்னார், இவன் எனக்கு மிகவும் பிரியமானவன் என்று சொல்லி. இப்படி தேவனை சார்ந்து மாத்திரமல்ல, தேவனுடைய சித்தத்திற்கு, தேவனுடைய திட்டத்திற்கு, தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற போல் எவர்கள் வாழ்கிறார்களோ அவர்களுடைய நம்பிக்கையை ஒரு நாளும் ஒருவனாலும் என்ன பண்ண முடியாது, அசைக்க முடியாது, எடுத்து போட முடியாது, கெடுத்து போட முடியாது. அந்த நம்பிக்கை வீண் போகாத ஒரு நம்பிக்கை. அல்லேலூயா. தேவனையே சாராமல், தேவனையே நம்பாமல், தேவனிடத்துல கிட்டி சேராமல் வாழ்கிற மனுஷர்கள் வாழ்க்கையில இருக்கிற நம்பிக்கை என் அன்பு தேவ பிள்ளையே வீண் போயிடும். ஆனால் அவருடைய இருதயத்துக்கு ஏற்ற போல் வாழ்கிற ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் நம்பிக்கை என் அன்பு தேவ பிள்ளையே ஒவ்வொரு நேரத்திலும் அவருடைய வாழ்க்கையில என் அன்பு தேவ பிள்ளையே அந்த நம்பிக்கை அவர்களை உயர்த்தி கொண்டே போகும், உயர்த்தி கொண்டே போகும். நம்பிக்கை வீண் போகாது. இன்றைக்கு யார் பேரில் நம்பிக்கையா இருக்கிறோம், யாருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் இருக்கிறோம், யாரை சார்ந்து வாழ்கிறோம் என்பதை நிதானித்து ஒருவேளை உலக பிரகாரமாய் இருப்போமானால் அப்படியே ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து விட்டு தேவன் பேரிலே தேவன் சமூகத்திலே சார்ந்து வாழ, அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் வாழ ஒப்பு கொடுப்போம். செபிக்கலாம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளில் எங்களோடு கூட ஆண்டவரே பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உண்மையில நம்பிக்கையா இருக்கிற யாவரையும் கர்த்தனை விடுவிக்கிறீர் என்று சொல்லி பார்க்கிறோம். தகப்பனே, எங்களுடைய நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். இதுவரையிலும் நாங்கள் ஆண்டவரே உலக பிரகாரமாய் பிறரை ஆண்டவரை நாங்கள் நம்பி வாழ்ந்தது தவறுதான் என்பதை நாங்கள் இன்றைக்கு உணர்ந்து கொண்டோம். அப்படி உணர்கிற பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்தி ஆண்டவரே அவர்களை எல்லாரும் சமூகத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். அப்படி அர்ப்பணிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் எல்லா கட்டுகளையும் அறுத்து, எல்லா சத்துருடைய போராட்டங்களை நிர்மூலமாக்கி, எல்லா வியாதியின் கூறுகளை கர்த்தர் முறியடித்து இவர்களை விடுதலையாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இரத்த கோட்டைக்குள்ளாய் மூடுங்கப்பா, விடுதலையோடு நடத்தும். நாளில் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. இந்த நாளிலே கூட ஆண்டவர் என் அன்பு மகள் ஆண்டவரே ஷாமினுடைய இருபத்தி ரெண்டாவது ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பிறந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். மகளை ஆண்டவரை இருபத்தி ஒரு வருஷங்கள் கர்த்தர் கண்ணின் மணி போல காத்து வந்தீர், அதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கூட ஆண்டவரே இருபத்தி ரெண்டாவது வயதுக்குள்ள காலெடுத்து வைக்க கர்த்தர் கிருபை செய்தீரே. மகளை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். வாலிப வயதிலே கர்த்தர் நீர் ஆண்டவரே மகளை இன்னும் கர்த்தர் ஆண்டவரே பலப்படுத்தி பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமா செபிக்கிறேன். எதிர்காலத்தை உங்களுடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறேன் அப்பா. மகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும், ஆசீர்வதிங்கப்பா. ரத்தத்தினாலே மூடுங்க, இயேசுவின் ரத்தம் செய். இப்படியாய் பிறந்த நாள் திருமணம் கொண்டாடு ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் மீண்டும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.